ஏழைகளின் ஊட்டி கொல்லிமலைன்னு சொல்லுவாங்க. ஊட்டியிலேயே மிஞ்சுற அளவுக்கு இப்ப கொல்லிமலை இருக்கு. கைஸ், நீங்க புளியஞ்சோலைக்கும் கொல்லிமலைக்கும் போறதை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதுவும் இந்த மழை சீசனுக்கு சாட்டர்டே சண்டேல கூட நீங்க போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம புளியஞ்சோலையில இருக்க கல்லாத்துல செம்மையா தண்ணி வந்துச்சு கைஸ். அது மட்டும் இருந்து நீங்க சேஃப்டியாவும் குளிக்கலாம். இந்த ஆத்துக்கு பேரே கல்லாறு. அது மட்டும் இல்லாம அது அடியிலையும் கல்லாதான் இருக்கும். சேஃப்டியாவும் குளிக்கலாம். ஆனா பங்கு புங்குன்னு குதிச்சிடாதீங்க கைஸ். ஏன்னா இங்க இருக்க கற்களால உங்க மண்டையிலலாம் அடிபடலாம். அடியில இருக்கிறது ஃபுல்லாமே கற்கள் தான் கைஸ். நீங்க தொப்பு தொப்புன்னு குதிச்சிங்கன்னா அதை அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேகமாவும் ஓடக்கூடாது, பொறுமையா தான் நடக்கணும். கீழே பார்த்து மட்டும்தான் நடக்கணும். ஏன்னா நீங்க ஸ்லிப் ஆகி விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா சூப்பரா இருக்குது கைஸ். தண்ணி ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு கைஸ். அது மட்டும் இல்லாம அது மழை தண்ணி, ஆனா லைட்டா கலரா இருந்தாலும் கொல்லிமலை தண்ணி மூலிகை தண்ணின்னு சொல்லுவாங்க. அதுல குளிச்சா நல்லதுன்னு சொல்றாங்க கைஸ். அதனால நாங்களும் போய் குளிச்சா செம்மையா இருந்துச்சு. நான் இன்னொரு தடவை போவேன், அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். அதுக்கு முன்னாடி இங்க நடந்த ஃபன்னான விஷயங்களை இந்த வீடியோல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனா அங்க நான் உட்கார்ந்து இருந்தப்ப அங்க ஒரு பாட்டி என்னை பிடிச்சி அமுக்கிட்டாங்க கைஸ். நான் கூட ஃபர்ஸ்ட் பயந்தேன். அப்புறமேட்டு அதுவும் செம்ம ஜாலியா தான் கைஸ் இருந்துச்சு. என் மேல தண்ணி வந்து அப்படியே ஊத்திட்டு போறது செம்மையா இருந்துச்சு. நீங்களும் போக மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகாய அருவி, மாசிலா அருவிக்கு போய் என்ஜாய் பண்ணுங்க கைஸ். இந்த வீக்கெண்ட் வருஷத்துல கொல்லிமலைக்கு, மாசிலா அருவி, ஆகாய அருவிக்கெல்லாம் போறத மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. இப்போ கிளைமேட்டுக்கும் செம்மையா இருக்கும். முன்னைய விட இப்போ தண்ணி கூட அதிகமா வரலாம். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகமான தண்ணி வருது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத காமெண்ட்ல சொல்லிடுங்க. ஜோலியில இருக்கிற மாசிப்பெரியண்ணசாமி, காமாட்சி அம்மனையும் சேர்த்தே கும்பிட்டுட்டு வந்துட்டோம். பாய், அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.